ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய கொத்து பரோட்டா வீட்லேயே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி 3 பரோட்டா எடுத்திருக்கேன். அது நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். 3 பரோட்டாவுக்கு 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குறதுக்குள்ளே நம்ம 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 3 பரோட்டா அப்படிங்கிறதுனால நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் இன்னும் 6 பரோட்டா போட்டிங்க அப்படின்னா இதில் இன்னும் டபுள் மடங்காக சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தூரம் உங்களுக்கு பரோட்டா சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மசாலாவும் அதிகம் போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் கூடவே 2 தக்காளி போட்டேன், அதுவும் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். கொத்து பரோட்டாலாம் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா கலக்கி விட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முட்டை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு இது கூட இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். இந்த முட்டை பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறமா நீங்கள் மசாலா பொருள் சேர்த்துக்கோங்க. மசாலா பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசாலா வந்து ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு தேவையான உப்பும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சமயத்தில் நம்ம நல்லா பிச்சு போட்டு வச்சுருக்கிற பரோட்டாவை சேர்த்துக்கலாம். எப்போவுமே முட்டையை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வேக வைக்காததுக்கு முன்னாடியே நம்ம இந்த பரோட்டா சேர்த்துக்கணும். ரொம்ப வெந்து வந்துருச்சு அப்படின்னா முட்டை தனியாகவும் பரோட்டா தனியாகவும் இருக்கும், நம்மளுக்கு சேர்ந்து வந்து டேஸ்ட்டு கிடைக்காது. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் போட்டுட்டு சிக்கன் குழம்பு இருந்துச்சு அப்படின்னா இது கூட 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட சிக்கன் குழம்பு இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மா நார்மலாகவே முட்டை பரோட்டா மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாலே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் குழம்பு, முட்டை இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க ஒரு 5 நிமிஷம். அப்போ தான் வந்து பரோட்டா நல்லா ஸ்மாஷ் ஆகி நம்மளுக்கு கொத்து பரோட்டா வந்து சூப்பராக கிடைக்கும். இந்த அல்டிமேட்டான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கொத்து பரோட்டாவை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.